இந்த வீடியோவில் ஐந்தரை ஏக்கர் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்தை இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட்டாகவும் ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஐந்து சென்ட்டாகவும் ஒரு ஏக்கர் இருபத்தி மூன்று சென்ட்டாகவும் மூன்று விதமாக வாங்கிக்கலாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஒருவேளை யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் வட்டமில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்துக்கு உட்பட்டு இருக்குங்க. அங்கிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், வாஞ்சி மணியாச்சியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், பசுவந்தனையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட்டை பற்றி பார்க்கலாங்க. இந்த இடத்திற்கு தார் ரோடு முகப்பு பதினைந்து அடியும் வடக்கில் இருந்து தெற்கு இரநூத்தி பதினைந்து அடி முகப்பும் கிடைக்குங்க. இரண்டாவது ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஐந்து சென்ட்டை பார்க்கலாங்க. இந்த இடம் கிழக்கிலிருந்து மேற்காக இருக்கு. மங்கம்மாள் சாலையில் பதினைந்து அடி இருக்குங்க. வடக்கிலிருந்து தெற்காக ஐநூற்றி இருபத்தி ஆறு அடி பாதை முகப்பும் கிழக்கிலிருந்து மேற்காக நூற்றி எட்டு அடி முகப்பும் கிடைக்குங்க. மூன்றாவதாக ஒரு ஏக்கர் இருபத்தி மூன்று சென்ட் இடத்தை பார்க்கலாங்க. இந்த இடத்திற்கு இரண்டு விதமான பதினைந்து அடி தார் சாலை முகப்பு இருக்கு. இந்த இடம் வடக்கு தெற்காக இருக்குங்க. வடக்கிலிருந்து எழுபத்தி ஐந்து அடி தார் ரோடு முகப்பும் மேற்கிலிருந்து கிழக்கா முந்நூற்றி முப்பத்தி ஆறு அடி முகப்பும் இருக்குங்க. பட்டா பத்திரம் இருக்கு. முகப்பில் உயர் மின் அழுத்த ஒயர் நாற்பது அடி உயரத்தில் செல்லுதுங்க. மூன்று இடத்திற்குமே ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்கு. இந்த ஒரு ஏக்கர் இருபத்தி மூன்று சென்ட் இடம் கார்னர் பிளாட் அமைப்பில் இருக்குங்க. இடத்திற்கு உள்ள மூன்று பேஸ் மின் அழுத்த கம்பி போகுதுங்க. மூன்று இடங்களுக்கும் தனித்தனியாக ரேட் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி மூன்று சென்ட் இடத்தின் ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்டிற்கும் ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஐந்து சென்டிற்கும் கேட்கும் விலை ஏக்கருக்கு ஐந்து லட்சத்தி எழுபதாயிரங்க. மூன்று இடங்களுக்கும் ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்கு. இது எம்டி லேண்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய இடம் தாங்க இது. மொத்தமாக ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. நீங்கள் மொத்தமாக கூட வாங்கிக்கலாம். இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலங்க. நீங்கள் மூன்று விதமாக தனித்தனியாகவும் பிரித்தும் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.